வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம இதயத் திருடன் பகுதி 20 கதைக்குள் செல்வோமா? மிராண்டா, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. வேணும்னா நானும் வந்து உன் கூட அங்கே தங்கிக்கலாம். அதனால் என்ன யூஸ்? நீ கிளம்பி வா, அதை தவிர வேற வழி இல்லை என்றார் ஆஸ்கர் மகளிடம். என்னால் எப்படி வர முடியும்? கடன் அடைக்காமல் எங்களை எப்படி போக விடுவாங்க என்க. அங்கே இருக்கிற அந்த வீட்டை விற்றுடுங்க, என்கிட்ட இது வரைக்கும் இருக்கிற சேமிப்பு பணத்தை தரேன், மிச்சம் அப்புறம் தரேன்னு சொல்லு. நாம் எங்கே இருக்கோம்னு அவங்களுக்கு தான் தெரியுமே. நேரில் வந்து கூட வாங்கிட்டு போட்டோம், நாம் ஏமாத்திட்டு போக போகிறதில்ல. இதுக்கு மேலே சொல்ல எதுவும் இல்லை. நீங்கள் வந்து உன் பொண்ணுக்கிட்ட நேரில் கேட்காம, எனக்கு தெரிஞ்சு கெஞ்சி கேட்காம அவன் நம்மளை எதையும் செய்ய விட மாட்டான் என்றார் முடிவாக. யாரை சொல்கிறீங்க என்றாள் மிராண்டா. தேவசேனாபதி, ஐரிஸோட ஹஸ்பண்ட். அவனை மீறி என்னால் இங்கே எதையும் செய்ய முடியல. கிளாராவை விட்டுட்டு அவர் வரமாட்டார்ப்பா. பாய் ஃப்ரெண்ட்னு ஒருத்தன் கூட போய் தங்கியிருக்கா, கூப்பிட்டாலும் வரமாட்டா. எனக்கு பைத்தியம் பிடிக்குது என்றாள் மிராண்டா. அப்போ உன் புருஷன் அங்கேயே விட்டுட்டு நீ மட்டும் வந்து சேரு என்றவர் அழைப்பை துண்டித்து விட்டார். பல மாதங்களாக அவரும் போராடுகிறார். மகள் அந்த பக்கம் பிடிவாதமாக நிற்க, இங்கு சேனா மயூரியை நெருங்கவே விடுவதில்லை. கொஞ்சம் அவளை கோபப்படுத்தி பேசினால் கேஸை வாபஸ் வாங்கிவிடுவாள், கையெழுத்து போட்டு விடுவாள் என்று அவர் பகற்கனவு கண்டு கொண்டிருந்தார். தேவா சொல்லாமல் ஒரு புள்ளியை கூட அவள் வைக்க மாட்டாள் என்று அவருக்கு இன்னும் புரியவில்லை. காதல் சொல்ல தயங்கி நிற்கும் ஆடவனைப் போல கையை பிசைவதும் தூர பார்ப்பதுமாக இருந்தார் ராஜேந்திரன். வெகு நேரம் அமைதியாக அவரே சொல்லட்டும் என்று காத்திருந்தவன், என்ன விஷயம் சொல்லுங்க என்றான். இப்பொழுதும் மாமா என்று அழைக்க வரவில்லை. பூஜாவுக்கு ஒரு வரன் வந்திருக்கு என்றவர் அவனை தயக்கமாக பார்த்து, நிர்மல் விஷயத்துல நீ சொன்னதை நான் கேட்டிருக்கணும் அப்போ என்றவர் குரல் கொஞ்சம் இடறியது. என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லாமல் போயிருக்கும். குற்ற உணர்ச்சியே என்னை கொன்று இருக்கும். இந்த தடவை சரியா செய்யணும்னு நினைக்கிறேன். நீ கொஞ்சம் விசாரிச்சு சொல்றியா என்றவரை அப்படியே பார்த்து நின்றான். அவனுக்கு செய்ய விருப்பமில்லை போல என்று எண்ணியவர், நான் வரேன் என்று திரும்பி நடக்க, பூஜாக்கு சம்மதமா, அவகிட்ட கேட்டீங்களா என்றான் சேனா. இல்லை, நல்லா விசாரிச்சுட்டு சொல்லலான்னு யார்கிட்டயும் சொல்லலை என்றார். விசாரிக்கிறது அப்புறம், முதல்ல அவகிட்ட கல்யாணத்துக்கு தயாராயிட்டாளான்னு கேளுங்க. அவ சம்மதம் இல்லாமல் அவசரப்பட்டு எதுவும் செய்ய வேண்டாம். மயூரி கிட்ட சொல்லி பேச சொல்றேன், அப்புறம் முடிவு பண்ணலாம் என்றவன், பையன் டீட்டெயில்ஸ் இருக்கா என்க. அவர் ஒரு கவரை எடுத்து அவனிடம் நீட்டினார். சரி, நான் சொல்றேன் என்றவன் அவர் பதிலுக்கு காக்காமல் புறப்பட்டு சென்றான். அன்று மாலையே பூஜாவை சர்ச்சுக்கு வர சொல்லி பேசினாள் மயூரி. வேண்டாம் என்றாள் பூஜா. இப்போ வேண்டாமா, கல்யாணம் வேண்டாமா என்க. கொஞ்ச நாள் போகட்டும் என்றவளின் அருகில் அமர்ந்தவள், அவனை மறக்க முடியல, அந்த வாழ்க்கையிலேருந்து வெளியில் வர முடியலன்னு சொல்கிறதுக்கு உனக்கு அவன் மேலே காதலும் இல்லை, அவன் கூட வாழவும் இல்லை. ஏதோ வந்தான் போனான், அவ்வளோதான். அதை யோசிச்சு வேண்டாம் சொல்லாத, டக்குன்னு மூவ் ஆன் பண்ணு என்றாள் மயூரி. ஆமாம், கல்யாணம் பண்ணு, லைஃப் என்ஜாய் பண்ணு என்று மயூரியின் அருகில் அமர்ந்தான் சேனா. என்ன கடுப்பேத்துறீங்களா புருஷனும் பொண்டாட்டியும் என்றாள் இருவரையும் முறைத்து. இப்போ பார்த்தவனை எப்படி நம்புறது என்றவளை பார்த்தவன், அப்படியெல்லாம் யாரையுமே நம்பாம வாழ முடியாது. அப்புறம் இந்த பையன் பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், அவனுக்கு நான் கேரண்டி என்றேன். ஏன் பையன் பிரீத்தி மிக்சியா என்றாள் கடுப்பாக. சிரித்தவன், இல்லை, என் கூட படித்தவன், நல்லா தெரியும், குடும்பமும் நல்ல குடும்பம், உன்னை பற்றி எதையும் மறைக்கலை, அவனுக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு பிடிச்சுதான் சம்மதம் சொல்லியிருக்காங்க, எந்த கட்டாயமும் இல்லை, யோசி, என்ன முடிவாக இருந்தாலும் யோசிச்சு உன் மனசுக்கு சரின்னு பட்டா தைரியமாக எடு, நான் சப்போர்ட் பண்ணுறேன் என்றவன் மாப்பிள்ளையின் ஃபோட்டோவை அவள் அருகில் வைத்துவிட்டு, பேசிப்பாரு, ஓகேன்னு தோணுச்சுன்னா மேற்கொண்டு பேசலாம், நாளைக்கு ஈவினிங் 5 மணி இங்கேயே வர சொல்லியிருக்கேன், பேசி பார்த்துட்டு சொல்லு என்றவன், எப்படி போற என்க. முன்னாடியெல்லாம் என்னை கேட்க மாட்டீங்க மாமா, உங்கள் மயூரியை மட்டும் பத்திரமா கூட்டிகிட்டு போவீங்க என்றவளை பார்த்து சிரித்த மயூரி, அதுக்கு தான் உனக்குன்னு ஒரு ஆளை பார்த்துக்கிறோன்னு சொல்கிறோம் என்க. போடி போடி, எங்களுக்கும் ஆள் வரும் என்றவள், காரில் தான் வந்தேன் என்றாள். அவளை அனுப்பி வைத்துவிட்டு இருவரும் சென்றனர். ஐயா சேனா, உடனே ஆஸ்பத்திரிக்கு வாயா, அண்ணனை சேர்த்திருக்கு என்ற சித்தப்பாவின் பதட்டக்குரலில் அடித்து பிடித்து வந்து சேர்ந்தார். பின்னாலே பூஜாவும் மயூரியும் வந்தனர். என்னாச்சு என்றான் செந்திலை நெருங்கி. அவர் உடுப்பில் ரத்தம் காய்ந்திருந்தது. நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு, உன்னையும் மருமகளையும் பற்றி பேசி சிரிச்சிட்டு இருந்தாரு. மயூரிக்கு சோறு கொண்டு போகணும், கொடுத்துட்டு வரேன்னு சொன்னார். திடீர்னு செந்தில் படபடன்னு வருதுன்னு சொல்லி முடிக்கும் கீழே விழுந்துட்டார். கல்லில் தலைப்பட்டுடுச்சு. பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து தூக்கி கொண்டு வந்துட்டோம். டாக்டர் இன்னும் ஒன்றும் சொல்லலை என்றார் அவர். ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தார். கைகள் இப்பொழுதும் நடுங்கியது. சித்தப்பா ஒன்றும் இல்லை, நீங்கள் உட்காருங்க என்றவன் மயூரியை அருகில் அழைக்க பவுனின் அருகில் அமர்ந்திருந்தவள் வேகமாக அவளை நெருங்கினான். போய் சித்தப்பாக்கு ஒரு ஷர்ட் வாங்கிட்டு வா, அப்படியே அவருக்கு குடிக்க ஏதாவது வாங்கிக்கோ, நான் டாக்டரை பார்த்துட்டு வரேன் என்க. ம் என்றவள்
ம் என்றவள் பூஜாவை அழைத்து கொண்டு வெளியில் சென்றாள். அட்டாக் தான் சேனா, தலையில் அடிபட்டதில் பிளேட் நிறையா போட்டிருக்கு. நீங்கள் யாராவது பிளட் கொடுக்குற மாதிரி இருக்கும் என்றார் சந்தியா. கண்டிப்பாக டாக்டர், நானே கொடுக்கிறேன். அப்பா எப்படி இருக்கார் என்க. பயப்பட ஒன்றுமில்லை, காப்பாத்திடலாம் என்றார். அப்பொழுதுதான் மூச்சே சீரானது. ரத்தம் கொடுத்துவிட்டு வந்து அமர்ந்து கொண்டான். அவன் அருகில் வந்து அமர்ந்த மயூரி அவன் கையை கோர்த்து கொண்டாள். ஒன்றுமாகாது, மாமா சரியாகிடுவாங்க என்க. ம் என்றவன் அவள் கையை தானும் அழுத்தி பிடித்து கொண்டான். 3 நாட்களுக்கு பிறகு கந்தசாமியை அறைக்கு மாற்றிவிட்டனர். அதன் பிறகே கனகம் வந்திருந்தார் அவரை காண. வேல்விழியும் அன்றுதான் வந்தாள். கார்த்திகாவால் வர முடியவில்லை என்றார் கனகம். ஆனால் பிரபுவும் வந்து பார்க்கவில்லை.
தெய்வானை வீட்டிலே சமைத்து 3 நாட்களாக கொண்டு வருகிறார். 2 முறை ராஜேந்திரன் கூட வந்து பார்த்து சென்றார். பூஜாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை வினோத்தை மறுநாள் சந்தித்து பேசினாள் பூஜா. இருவருக்கும் சரியாக வரும் என்றே தோன்றியது. மீண்டும் ஒரு முறை சந்தித்து பேசினர். 10 நாட்களுக்கு பிறகு திருமணத்திற்கு சம்மதம் கூறிவிட்டாள். அதுவே ராஜேந்திரனுக்கு நிம்மதி அளித்தது. நிச்சயம் மட்டும் இப்பொழுது வைத்துக் கொள்ளலாம், திருமணத்தை 6 மாதம் கழித்து வைக்கலாம் என்று பெரியவர்கள் பேசி முடித்தும் விட்டனர். இந்த முறை அனைவரையும் அழைத்து நிறைவாக ஒரு பெண் பார்க்கும் சடங்கும் நடந்து முடிந்திருந்தது. நிர்மலுக்கும் அவன் தந்தைக்கும் 7 ஆண்டுகள் கடுங்காவல் மற்றும் அபராதமும் விதிக்கப்பட்டிருந்தது. மருத்துவமனை சீல் வைக்கப்பட்டிருந்தது. ஏண்டி, சொந்த பிள்ளையா இல்லாதவங்க ரத்தம் கொடுக்கலாமா, ஒன்றும் ஆகாதா என்றார் கனகம் வழியிடம். என்னம்மா கேட்குற, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, சொந்த பந்தமெல்லாம் இதில் இல்லை, யாரோட ரத்தம் சேருதோ அவங்க கொடுக்கலாம் என்றவள், அம்மா ஏன் இப்போ இதை கேட்ட என்க ஏதோ யோசனையில் இருந்த கனகம், உன் பெரியப்பாவுக்கு சேனா ரத்தம் கொடுத்திருக்கான், அவருக்கு பிறக்காதவன் எப்படி அவருக்கு கொடுத்தான், அதான் கேட்டேன் என்க பின்னில் பாத்திரம் விழுந்து நொறுங்கும் சத்தம் கேட்டு தாயும் மகளும் திரும்பி பார்த்தனர். தாய் கூறிய செய்தியில் அதிர்ச்சியில் இருந்த விழி பின்னில் நின்ற குடும்பத்தை பார்த்து இன்னும் அதிர்ந்தாள். அறையை சுத்தப்படுத்தவும் கந்தசாமிக்கு உடைமாற்றி துடைக்கவும் செவிலியர்கள் வந்தனர். எல்லாரும் வெளியில இருங்க என்றவர்கள் கதவை அடைக்க வெளியில் வந்த குடும்பத்தின் செவியில் விழுந்தது அந்த வார்த்தைகள். அனைவரும் அதிர்ச்சியில் நிற்க, ஐயோ ஐயோ, நீ நல்லா இருப்பியா, இத்தனை வருஷம் இல்லாம உனக்கு என்ன கேடு வந்ததுன்னு இப்படி என் குடும்பத்துல பிரச்சனை மேல பிரச்சனை கூட்டுற என்ற கோசலை பெருங்குடலில் அழ அவரை அங்கிருந்து அழைத்துச் சென்றாள் மயூரி. விழிகள் கணவனை மட்டுமே பார்த்திருந்தது. அந்த ஆண்மகன் தடுமாறி நின்றிருந்தான். தாயின் கையை பிடித்து அருகிலே அமர்ந்திருந்தான் சேனா. என் புள்ளதான், அவன் பொய் சொல்றான், என் புள்ளதான் என்ற அவரின் புலம்பல் மட்டும் நிற்கவில்லை. அமைதியாக மனைவியும் மகனையும் பார்த்து படுத்திருந்தார் கந்தசாமி. உண்மையா என்று மகன் இந்த நொடி வரை கேட்கவில்லை. எல்லோரையும் வீட்டிற்கு அனுப்பிவிட்டான். அவனின் குட்டிமாவை மட்டும் உடன் நிறுத்தி கொண்டான். அவள் வேண்டும், அவள் அருகாமை வேண்டும். கந்தசாமியும் பவுனும் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தனர். மருந்தின் உபாயத்தால் இருவரையும் நாளை வீட்டிற்கு அழைத்துச் செல்லலாம் என்று கூறிவிட்டார்கள். எதுவானாலும் வீட்டிற்கு சென்று பேசிக்கொள்ளலாம் என்று தந்தை ஏதோ கூற வந்ததை கூட வேண்டாம் என்று மறுத்துவிட்டான். அவனின் அருகில் வந்து தலைகோதி நின்றவளின் இடையோடு கைகோர்த்தவன் அவள் மார்பில் முகம் புதைத்தான். ஆறுதல் வார்த்தைகளை அவள் கூறவில்லை. அவனுக்கு அது தேவையில்லை. இப்பொழுது இந்த அணைப்பு மட்டும் அவனுக்கான மொத்த ஆறுதலும் அவளிடம் மட்டுமே இருந்தது. வீட்டிற்கு வந்த மறுநாள் காலை தந்தைக்கு மருந்துகளை கொடுத்து கொண்டிருந்தான். சேனா அவன் கையை பிடித்த கந்தசாமி, உன்கிட்ட பேசணும் தம்பி, இப்படி உக்காரு என்க. உடம்பு சரியாட்டும்பா, பொறுமையா பேசிக்கலாம் என்றான். இல்ல, இன்னைக்கே பேசிடுறேன் என்றவர் தாயை திரும்பி பார்த்து, மருமகளை வர சொல்லுங்கம்மா, அப்படியே பவுனையும் கூட்டிட்டு வாங்க என்க அவரும் சென்று இருவரையும் அழைத்து வந்தார். செந்திலும் ஒரு பக்கம் அமர்ந்திருந்தார்.
பவுனு, என் பக்கத்துல வந்து உட்காரு என்றார் கந்தசாமி. இத்தனை வருடத்தில் அறையை கடந்து வெளியே மனைவியை ஆசையாக கூட பார்த்ததில்லை. பவுனின் அழுகை இன்னும் முடிந்திருக்கவில்லை. கணவனின் அருகில் சென்று அமர்ந்தவரின் கைகளை பிடித்து கொண்ட கந்தசாமி சேனாவை நிமிர்ந்து பார்த்து, உங்களை சுமந்து பெக்கிற பாக்கியத்தை அந்த சாமி எங்களுக்கு கொடுக்கலையா என்க சேனாவுக்கு தொண்டை அடைத்தது. அவன் அருகில் வந்து அவன் கையை இறுக்கமாக பற்றி கொண்டாள் மயூரி. நாங்க பெத்தெடுக்காம இருந்திருக்கலாம், ஆனா நாங்க தாயா உனக்கு அப்பா ஆத்தா, அது என்னைக்கும் மாறாது என்றவரின் தோளில் பெரும் கேவலோடு பவுனு சாய்ந்து கொள்ள இருவரையும் அப்படியே அணைத்து கொண்டான் சேனாபதி. 15 வருஷம் பிள்ளை இல்லாம இவ எனக்கு வேற கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு என் அம்மா கிட்டேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஒரு பிள்ளைய தத்தெடுக்கலாம்னு சொன்னேன். தத்தெடுங்க, நான் வளர்த்துக்கிறேன், ஆனா உங்க வாரிசு ஒன்று வேணும், வேற கல்யாணம் செஞ்சுக்கோங்கன்னு என்னையும் போட்டு உழுக்க ஆரம்பிச்சா. அப்போதான் கரு உண்டாயிருக்குன்னு உறுதியாச்சு. வேகமாக கூட நடக்க மாட்டா. பிரசவத்துக்கு கிட்டத்தட்ட 15 நாள் இருந்துச்சு. இவளுக்கு முடியாம போச்சு. இங்க காமிச்சிட்டு இருந்த ஆஸ்பத்திரிக்கு போனோம். பிள்ளைக்கு கொடி சுத்திக்கிச்சு, கோயம்புத்தூர் போங்கன்னு சொல்லிட்டாங்க. அங்க கொண்டு போனோம், நானும் அப்பத்தாவும். அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சு. மயக்கத்துல இருந்த இவ எழுந்து கேட்டா என்ன சொல்லன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதை தங்குற சக்தி அவளுக்கு இல்லை. ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் கொஞ்ச நேரத்துல வேகமா வந்தாங்க. கையில அப்போ பிறந்த ஆம்பளை பிள்ளை என் கையில கொடுத்து, இது இனிமே உங்க குழந்தை, இந்த மனைவி கிட்ட கூட அப்படித்தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன். அவசரமா உங்க அம்மாவை வேற பெட்டுக்கு மாத்தி பின்னாடி வழியா பக்கத்துல இருந்த அவங்க வீட்டுக்கு ஒரு நர்ஸ் கூட அனுப்பி வச்சாங்க. உங்க அம்மா கண்ணு முழிச்சப்போ உன்னை தூக்கி கொடுத்துட்டேன். அவளுக்கு என்னைய கூட கண்ணுக்கு தெரியல, உன்னை கீழே கூட வைக்க மாட்டா, எங்க கணவன்னு ஆயிடுமோன்னு. டாக்டர் இடையில வந்து பார்த்துக்கிட்டாங்க. இப்போ நிறைய பேருக்கு காய்ச்சல் வந்திருக்கு, அது பிள்ளைக்கு வர வேண்டான்னு உங்களை இங்கே வச்சிருக்கோம்னு அவங்களே உங்க அம்மாவையும் சமாளிச்சிட்டாங்க. எதுக்கு இப்படி பண்ணாங்க எனக்கு ஒன்றும் புரியலை. 4 நாளைக்கு அப்புறம் தான் என்கிட்ட விஷயத்த சொன்னாங்க. அரசியல் கொலை, உன் அப்பாவை ரோட்லேயே வச்சு உன்னையும் உன் அம்மாவையும் கொல்ல பின்னாடியே வந்திருக்காங்க. உன் உசுரை காப்பாற்ற டாக்டர் அந்த பொண்ணு பக்கத்தில் இறந்து போன பிள்ளைய போட்டுட்டு உன்னை எங்க கூட அனுப்பிட்டாங்க. அப்படியும் அவனுங்க நம்பாம அங்கேயே சுத்திட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணோட சொந்தக்காரங்க அதை கூட்டிட்டு போக வந்தப்ப பிள்ளை இல்லாம அந்த பொண்ணு தனியா போவும் அவனுங்களுக்கு சந்தோஷமாயி போச்சு. சாமி கொடுத்த வரமா உன்னை தூக்கிட்டு வந்துட்டோம். செந்திலுக்கு கூட இந்த உண்மை தெரியாது. எனக்கு தான் சில நேரம் மனசு அடிச்சுக்கும். புருஷனையும் பலி கொடுத்து புள்ள உசுரோட இருக்கிறது கூட தெரியாம அந்த பொண்ணு ஒத்தையில நின்று அழுகிற மாதிரி அடிக்கடி கனவு வரும். அப்படி ஒரு நாள் அம்மா கிட்ட புலம்பும் போது கனவும் கேட்டுடுச்சு என்றார் கந்தசாமி.
அதற்காக தான் மாதா மாதம் கனகத்துக்கு பணம் கொடுத்திருக்கிறார் என்று புரிந்தது. கையை பிடித்து கொண்டு அமைதியாகவே அமர்ந்திருந்தான். அவனை சுற்றி அனைவரும் நின்றனர். ஏதேதோ எண்ணங்கள், ஒன்றும் பேசவில்லை. ஒன்றையும் பேசும் நிலையிலும் அவன் இல்லை. மயூரி அங்கிருந்து அவர்களின் அறைக்கு சென்று விட்டாள். அமைதியாகவே அமர்ந்திருந்தவன், தூங்குங்கப்பா, உடம்பு சரியாகட்டும், மா கொஞ்ச நேரம் படுங்க, இனிமே அழாதீங்க என்றவன், அப்புறம் பேசுறேன் சித்தப்பா என்றதோடு அவன் அறை நோக்கி சென்றான். உள்ளே வந்து கதவை அவன் அடைக்க ஜன்னலின் அருகில் நின்றிருந்தவள் அவனை திரும்பி பார்த்தாள். வேக எட்டுகளில் அவன் நெருங்கியவன் அவளை இழுத்து இறுக்கி அணைத்தான். I need you Mayu now என்றவனின் நெஞ்சில் அழுத்தமாக கடித்து வைத்தாள். மறக்கவை மயூ என்றவன் அவளில் மொத்தமாக தொலைந்து கொண்டிருந்தான். அவன் ஒரு நிலையில் இல்லை. அவனை மெல்ல மெல்ல சாந்தப்படுத்தினாள் அவன் மனைவி. சாரி சாரி, காயப்படுத்திட்டேனா என்றவனை மடிதாங்கியவள் இல்லை என்றாள். நீங்க லக்கி தேவா, யாருன்னே தெரியாம உங்களை சொந்த பிள்ளையா அவ்வளோ அன்போட வளர்த்துருக்காங்க. நான் அந்த வீட்டு பொண்ணு தான், ஆனாலும் என்னை உண்மையா நேசிக்க அங்கே ஒரு உறவு கூட இல்லை. அதிலும் பாட்டி கிரேட்ல அந்த காலத்து மனுஷி, ஆனால் எவ்வளோ பெரிய மனசு அவங்களுக்கு என்றவள் அவன் நெற்றியில் முத்தமிட்டு, thanks இந்த குடும்பத்தில் என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு என்றாள் நிறையும் விழிகளோடு. அழாதடி, நீ அழுறத பார்த்தா எனக்கு மண்டை வெடிக்குது மையோ, உன்னை என்னமோ பண்ணுதிடி, ப்ளீஸ் அழாத, வேணும்னா என்னை இன்னும் கடிச்சுக்கோ என்றவன் அவள் மடியில் படுத்துக்கொண்டு கொஞ்சம் தூங்க வைடி என்றான் தளர்வாக. அவன் மண்டைக்குள் மத்தளம் கொட்டி கொண்டிருந்தது. மொத்தத்தில் அனைத்தும் இருட்டாக அந்த யோசனையும் செய்ய முடியாத இயலாமையில் இருந்தான். அமைதியாக நேரம் பிடிக்கும். அவளுக்கு புரிந்தது. அங்கே யாரிடமும் ஒன்றும் காட்டிக்கொள்ளாமல் இங்கே அவளிடம் மொத்தமாக இறக்கி வைத்துக் கொண்டிருந்தான். கந்தசாமி சாதாரணமாக நடமாடத் தொடங்கியிருந்தார். பவுனின் விழிகள் எப்பொழுதும் மகனின் மீதே. சட்டென்று மகன் எங்கோ தொலைவாக சென்று விட்டதைப் போல காலையில் எங்கோ செல்ல கிளம்பி வந்தவனை பார்த்தே நின்றிருந்தார் பவுன். அம்மா என்றவன் அழைப்பில் சொல்லையா என்று வேகமாக அவனை நெருங்கியவரை பார்க்க பாவமாக இருந்தது. என்னம்மா என்றவனை பார்த்தவர், எங்க மேல கோபமாயா, எங்களை விட்டுட்டு போயிடுவியாயா என்றவரை பிடித்து அருகில் அமர்த்தியவன், உங்களை விட்டு எங்கம்மா போக நான், இதுதானே என் வீடு, நாங்கள் தானே உன்னை பெத்தவங்கன்னு யாராவது வந்து நின்னா என்னால் அவங்க கூட போக முடியுமா? எனக்கு நீங்கள் தானே அப்பா அம்மா, நீங்கள் என்னை கொண்டு வந்திருக்கலனா இப்போ நான் உயிரோட கூட இருந்திருக்க மாட்டேன். அவங்களும் தப்பில்லை, நான் இருக்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது, இது இப்படியே இருக்கட்டும்மா என்க. அவங்களுக்கு தெரியணும் தம்பி என்று வந்து நின்றார் கந்தசாமி. அவன் கையில் ஒரு பேப்பரை வைத்தார். இங்கே தான் நீ பிறந்த, அந்த டாக்டர் பேரு அட்ரஸ் எல்லாம் இருக்கு. அவங்க இப்போ இருக்காங்களா எனக்கு தெரியாது, ஆனால் அங்கே போனால் விவரங்கள் தெரியலாம். உன்னை எங்களுக்கு கொடுத்த அந்த பொண்ணை ஒரு தடவை பார்த்து மன்னிப்பு கேட்கணும், ரொம்ப வருஷமாக மனசா இருக்கிற வழியில இருந்து விடுதலை வேணும் என்றவர், உன்னை போலீஸாக பார்த்துருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். உன் அப்பா ஒரு போலீஸ், அந்த ரத்தம் தான் உனக்குள்ள கிடந்து கிடச்சிருக்கு.
போலீஸ் ஆகணும்னு இந்த விவரத்தை வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமாப்பா என்க விழிகளை மூடியவன் ஆழ மூச்செடுத்து சில நொடிகள் அமைதியாக இருந்தான். முடியும்பா, வந்துடுறேன் என்றவன் மனைவியை பார்த்து கண் சிமிட்டு விட்டு வெளியில் சென்றான். தெய்வானை வந்திருந்தார் பூஜாவோடு. என்னதான் நடக்கிறது தங்களை சுற்றி என்ற எண்ணமே அவருக்கு. சேனா தங்கள் வீட்டு பிள்ளை என்ற உண்மையே அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அண்ணா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அவங்களுக்கு ஆள் மாறி இருக்கும். சேனா நம்ம புள்ளதான், ஏதோ டாக்டர் சொன்னதை நம்பிட்டீங்களா என்று அவர் ஒரு பக்கம் புலம்பிக் கொண்டிருந்தார். அன்று மாலை வீட்டிற்கு வந்து நின்றவனை பார்த்து மயூரியை தவிர அனைவரும் அதிர்ந்தனர். காக்கி அணிந்து காவல் அதிகாரியாக வந்து நின்றிருந்தான். என்ன நண்பர்களே, இந்த பகுதி ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் உங்கள் அனைவருக்கும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்க நண்பர்களே. நன்றி.